இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்னங்கன்னா கெடரங்காய் ஊறுகாய். இந்த கெடரங்கான்றது சில பேர் நார்த்தங்காய் சொல்லுவாங்க, சில பேர் கெடரங்காய் சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சாத்துக்குடியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நமக்கு இப்போ வேண்டிய பொருட்கள் வந்து நல்லெண்ணெய் ஒரு கப், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப போல் கொஞ்சம் கம்மி பண்ணால் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வறுத்து இப்போ வெறும் வெறும் வானிலையில் எண்ணெய் இல்லாமல் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது வெந்தயம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கடுகு, உப்பு கால் கப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க. சட்டியை சூடு பண்ணிவிட்டு முதல்ல ஒரு சட்டியை சூடு பண்ணி இந்த வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வெந்தயத்தை பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் இந்த கிடகுரங்காவை முழுசாக அப்படியே போட்டு வதக்கி எடுத்துருங்க. அப்படி எடுத்தால் கொஞ்சம் லைட்டாக ரோஸ் நிறத்துக்கு வரும். அந்த கசப்பு தன்மை போயிடும். அந்த கசப்பு தன்மை போயிடும். பொரிச்சு அப்படியே முழுசாகவே லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு, ஒரு ரோஸ் கலரில் வர மாறுற அளவுக்கு பொரிச்சு எடுத்துருங்க. சும்மா அப்படியே கலரி கலரி விடுங்க, போதும். இப்போ ரெண்டுத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ரோஸ் லைட் ரோஸ் நிறத்துக்கு வந்துருக்குங்களா? இங்கே பொரிச்சு இப்போ வெளியே எடுத்துட்டோம். நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்ட பிறகு நறுக்கி பொடியாக நறுக்கிடுங்க. விதைங்கள்லாம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் எப்படி செய்யறது நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ அந்த பொரிச்சு எடுத்த கெடரங்காவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், விதைகளெல்லாம் எடுத்துட்டு இப்போ தாளிச்சிட்டு ஒரு ஜாடியில் போட்டு எடுத்து வச்சிடலாம். அந்த பொரிச்ச எண்ணெயிலே பண்ணாதீங்க, அதை எடுத்துருங்க, இல்லாட்டி கசந்துரும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு அரை கப்புக்கு மேலேயே ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்ல எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சதும், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுருங்க.
பெருங்காயம் போடுங்க, மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க, கிடரங்காய் போட்டுடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. இது ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியே வச்சு கிளறி கிளறி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் எத்தனை மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. கடாரங்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ நம்ம கெடரங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுது. சில பேர் நார்த்தங்காய் சொன்னேன் இல்லைங்களா, அதே தான். ரொம்ப நாள் வச்சுக்கணும், நிறைய செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கோங்க. இல்லை சீக்கிரத்தில் காலி பண்ணுறதா இருந்தால் ஒரு காய் ரெண்டு காய் கொஞ்சம் சீக்கிரத்தில் காலி பண்ணுறதா இருந்தால் தேவைப்படாது, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் சும்மா ஒரு டீஸ்பூன் அப்படி வினிகர் சேர்த்துக்கோங்க. நிறைய செய்கிறதா இருந்தால் ஒன் கப் வினிகர் அப்படி சேர்த்து செய்யலாம். ஓகேங்களா? சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் FoodX சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இது கர்ட் ரைஸ்.